Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, இளவரசங்க அம்மாவுக்கு அரசு அலுவலகத்தில் பணி. ஆனால் இளவரசனு இளவரசனுக்கு மக்களை ஏமாற்றுகிற பணி. என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்குறீங்களா? அவங்க அம்மா கவர்மெண்ட் ஆஃபீஸில் மக்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மக மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு கில்லாடி, ஒரு பொய்காரன்னு சொல்லலாம். நேற்று பார்த்துருப்பீங்க, எங்கள் அம்மாவுக்கு சுல்தான்பேட்டை எல்லாம் வேலை கிடச்சிருக்குது. இந்த சுல்தான்பேட்டை எங்கே இருக்குன்னே தெரியாது. அதாவது போகிற வழியில் அந்த மின்சாரம் எடுக்கிற விண்ட் எனர்ஜி, விண்ட் எனர்ஜினா வைண்ட் எனர்ஜினா காற்றாலைன்னு பேர். அதை கூடி ஒழுக்கமாக சொல்ல தெரியாதவங்க தான் இவங்க. காத்தாடியாமா, அது என்னங்கிறதே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுல்தான்பேட்டையும் கூடி இப்போ தான் போயிருப்பாங்களாட்டுக்குது. சுல்தான்பேட்டை எப்படி தெரியும்னா, அதுக்கு பக்கத்தில் கலங்கல், செஞ்சேரி மலை, இந்த ஊரெல்லாம் இருக்குது. இந்த ஊரெல்லாம் இவங்க பார்த்துருக்குறாங்களா இல்லை இல்லைங்கன்னு தெரியல. அது பக்கத்தில் கலங்கல், செஞ்சேரி மலை. செஞ்சேரி மலையில் ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த முருகன் கோயிலெல்லாம் இவங்க பார்த்துருக்குறாங்களா இல்லைங்களான்னு தெரியாது. இளவரசர் சுத்தமாக பார்த்துருக்க மாட்டார். மக்களை ஏமாற்றிட்டு இருந்தா ஒரு வீட்டு விட்டு வெளியே போகாத ஒரு சோம்பேறி மூக்கை. அப்புறம் பார்த்தீங்கன்னா காயத்ரி அம்மார் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அத்தைக்கு செஞ்சேரி மலை போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது, என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியல. அப்புறம் எங்கள் மாமாவுக்கு பார்த்துக்குங்க, காருக்குள்ளே உட்காந்துட்டு மருந்து சேல்ஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. ஆமாம், மக்களை ஏமாற்றிட்டு பொங்கல் புத்த புத்தாண்டெல்லாம் கொண்டாடியாச்சு, செலவாயிருக்கு. அடுத்தது என்ன பண்ணோன்னா, நாங்கள் வந்து ஆயிரரூவா மருந்தை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுட்ருப்போம். ஆனால் அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் விலையை சொல்ல மாட்டோம். ஆனால் மருந்து வாங்க எங்ககிட்ட மருந்து வாங்குகிற முட்டாள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு எங்களை மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரர்களை நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இதுதான் இவர்கள் இவர்கள் போடுற பித்தலாட்டம். ஒவ்வொரு கணவரை எப்படியாலும் உழைச்சி சம்பாதிப்பாங்க. ஆனால் காயத்ரி அம்மையாரோட ஏமாற்றுக்கார கணவர் இருக்கிறார் இல்லைங்க, அவருக்கு என்ன வேலைன்னா மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட்டி பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணாங்க. அது என்ன ஆகி போச்சுன்னா, அது வந்து லாபமெல்லாம் வந்திருக்காது, அதுவும் அதிக விலைக்கு தான் விற்றுருப்பாங்க. அப்புறம் பார்த்துருப்பாங்க, ஐ இது நல்ல ஐடியாவாச்சே, இந்த மருந்தை மக்கள்கிட்ட எப்படி ஏமாற்றி நாம் விற்பனை செய்தால் நாம் வந்து லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு தான் எந்த ஒரு மூலதனமும் இல்லை. நாம் தான் என்ன சொன்னாலுமே அவங்க சப்ஸ்கிரைபரு நம்பிடுவோம். நம்ம எதை வாங்கி கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்குவாங்க. அதான் அந்த மாதிரி முட்டாள் தான். அதாவது கொஞ்சம் திங்க் பண்ணணும். ஒரு இடத்துல நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் வாங்கும்போது படித்து பார்த்துட்டு வாங்கணும், இல்லைன்னா அதை பற்றி தெரிஞ்சு வாங்கணும், தெரியாம வாங்கக்கூடாது. நம்ம இளவரசர் உட்காந்துட்டு கதை அடிக்கிறாரு, நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிடுங்க, இந்த நாற்பத்தஞ்சு நாள் சா சாப்பிட்டீங்கன்னா இதுலேருந்து குடிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மருந்தை நாற்பத்தஞ்சு நாள் இளவரசன் சாப்பிட்ருப்பாரான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. அடுத்தவங்களுக்கு தான் அவர் பொய்யை பே பேசி வருமானம் பார்ப்பார். இந்த மருந்தை ஒரு பத்து நாள் கூட இளவரசன் சாப்பிட்ருப்பாருன்னு சாப்பிட்ருக்க மாட்டார். அப்பப்போ சாப்பிட்ருப்பார். அப்புறம் நாலு டைமு அஞ்சு டைமு போதை போட்டிருப்பார். உங்களுக்கே நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், சபரிமலை போயிட்டு அவர் ஒரு சபரிமலைங்கிற ஒரு பப்ளிசிட்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட் பண் அட்மிட் ஆனார். எதனால் தெரியுங்களா? புல் போதை போட்டு குளிர் காய்ச்சுங்கிற வேலை பொய்யை சொல்லிவிட்டு அட்மிட் ஆனார். அது பின்னாடி உட்காந்துட்டுக்கிற அந்த தலையாட்டி பொம்மை காயத்ரி அம்மையார் அப்படியே தலையாட்டிகிட்டு இருக்குது. கணவர் பல இடத்துல பல டைமில் போதை போட்டு சுற்றிட்டு இந்த மருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறார். நாற்பத்தஞ்சு நாளுங்க நானூறு நாள் இந்த மருந்து சாப்பிட்டாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. எழுதியே கொடுக்குறேன். மனக்கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் குடியிலிருந்து மீள முடியும். இந்த மருந்து வந்து ஒரு பார்ட் டைம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நீங்கள் ஒரு காய்ச்சலுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றீங்கன்னா அப்போ திருப்பி அந்த காய்ச்சல் வராதா? பொய்யை சொல்லிட்டு இருக்கிற கணவன் மனைவி உட்காந்துட்டு பொய்யை சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு மா வருமானம் பார்த்துட்டு இந்த பணம் வந்து இவங்ககிட்ட தங்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தங்காது. இந்த மருந்தோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா தான். அது விட்டு போட்டு இந்த மருந்து சாப்பிடுங்க, எத்தனை பேர் எங்ககிட்ட வந்து போன் மேலே போன் மேலே கதறாங்க. ஒருவேளை பெருமாநல்லூர்லேயோ இல்லை கோபி செட்டிப்பாளையோ டாஸ்மார்க் அதிகாரிகள் இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர்னால் வந்து அரசுக்கு வருமானம் இழந்துட்டே இருக்குது. மொத்தத்தில் இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போலியான ஆளுகிட்ட மருந்து வாங்காதீங்க. ஆயிரம் ரூபா மருந்தை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறார். கேட்டால் வாட்ஸ்அப் வாங்க வாங்குறாரு, பேசுகிறது வீடியோவில். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாங்க. எங்கள் வீடு எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் வருது. ஜ இவருக்கு பிரதமர் முதலமைச்சர் எல்லாருமே ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மருந்து எல்லாத்துக்கும் கொடுங்க, மக்களை காப்பாற்றுங்க. பேசாமல் இவரை கொண்ட ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ நிற்க வச்சிடலாம். மக்களை ஏமாற்றிட்டு அலப்பற பாருங்க. கணவன் மனைவி மனைவி உட்காந்துட்டு ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. இவங்க மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற கில்லாடிகள் கணவன் மனைவிங்க. அப்படி தான் சொல்லணும்.
நீங்கள் இந்த குடியிலேருந்து நிப்பாட்டுற இந்த மருந்து வாங்கணுன்னா நீங்கள் நேராக போங்க சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். அட்ரஸ் தெரியலையா கூகுளில் இருக்குது. படிக்க தெரியாதவங்க நேராக சத்தியமங்கலம் போங்க, அணு ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க. இல்லைன்னா டாக்டர் நாகராஜன் எங்கேன்னு கேளுங்க. வாசுகி தங்க மாளிகை அது பக்கத்தில் தான் இருக்குது. பிஆர்சிபி பாத்திரக்கடை அது பக்கத்தில் தான் இருக்குது. வெறும் ஆயிரம் ரூபா தான். டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்புல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதை விட்டு போட்டு இளவரசர் மாதிரி போலியான ஆளுக்கிட்ட மருந்து வாங்காதீங்க. ஏன்னா இவர் மக்களை ஏமாற்றிட்டு லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு இருப்பார். இப்போ பொங்கல் இதெல்லாம் கொண்டாடிப்பார். காசெல்லாம் தீர்ந்துருச்சு. அம்மாவுக்கு அரசு அலுவலகத்தில் வேலை, பையனுக்கு மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிக்கிற வேலை தான். எங்கள் மாமா காரில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. மக்களை எல்லாம் எப்படியெல்லாம் ஏமாத்தோன்ட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நடந்துட்டு இருக்கிறாரு. கணவன் மனைவி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு என்ன பண்ணுறான்னு பாருங்க. பொட்டலம் மடிக்கிறவங்களாட்ட நாங்கள் மருந்து சேல்ஸ் பண்ணுறோம், எல்லோரும் எங்ககிட்ட வாங்க. அதாவது ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணாங்களாம்மா, ஒரே தாங்க முடியலையேம்மா, பொங்கலுக்கு தாங்க முடியலையேம்மா. பில்டப் பாருங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு அந்த மனைவி தலையாட்டிகிட்டு இருக்குதுங்க. ஆனால் கணவர் பல இடத்துல போதை போட்டு இந்த மருந்து சேல்ஸ் பண்ணுறவர் தான். திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, இந்த மருந்து சாப்பிட்டோன்னா இவர்கிட்ட வாங்காதீங்க. ஏன்னா ஆயிரம் ரூபா மருந்தை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்று போட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு கணவன் மனைவி தான் இவங்க ரெண்டு பேர். இதில் பெருமை நியாயம் வேறு. எங்களுக்கு ஏகப்பட்ட பொண்ணு வருது, டைம் இல்லைங்க. ஒரு ஆள் உழைக்கிறது பாருங்கள், மக்களை ஏமாற்றிட்டு எப்படியெல்லாம் உழைக்கணுங்கிறது இலவசத்தை பார்த்து கற்றுக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டா குடியே இருக்காதாம்மா. இது இவர் சாப்பிட்ருப்பாரான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. பல இடத்துல போதை போட்டு ரகலை பண்ணிட்டு மறுபடியும் மருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறார். மொத்தத்தில் இளவரசங்கிட்ட நீங்கள் மருந்து வாங்குறதுமே உங்கள் காசு தொலைக்கிறது ஒன்று. நீங்கள் மருந்து வாங்கணுன்னா சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் போய் வாங்க. இந்த மாதிரி உழைக்காத வெட்டி பைய சோம்பேறிக்கிட்ட மருந்து வாங்கினீங்கன்னா உங்கள் காசு தான் வேஸ்ட்டு. ஏன்னா லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துக்கிறது. ஓகே, இந்த மாதிரி ஏமாற்றுக்காரர் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்பாடான்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.